இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு வடக்கன் ஒரு சின்ன பொண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணி ரொம்ப கொடூரமாக தாக்கியிருக்கான். அதாவது அந்த பொண்ணை அவன் திட்ட திட்ட அந்த பொண்ணுடைய உயிரை எடுக்க வேண்டியது அவன். ஆனால் அந்த பொண்ணு ரொம்ப சாமர்த்தியமாக அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு, தப்பிச்சது மட்டும் இல்லாமல் இன்னொரு பொண்ணு அந்த வழியாக வந்த இன்னொரு சின்ன பொண்ணை காப்பாற்றி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருச்சு. ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப சாமர்த்தியமாக அந்த பொண்ணு வந்து தப்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஏமாந்துருந்ததுன்னா அந்த பொண்ணை அவன் கொடூரமாக கொலை பண்ணியிருப்பான். ஏன்னா அந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கியிருக்கான். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த வடக்கனை இது வரைக்கும் பிடிக்க முடியல. இதுக்கு என்ன சொல்லுவாங்க மக்கள் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸோடைய அஜாக்கிரதை, போலீஸோடைய வே போலீஸ் வேலையை செய்ய மாட்டுறாங்க அப்படி இப்படின்னு போலீஸை மட்டும்தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் போலீஸால் பிடிக்க முடியல, ஏன் குற்றங்கள் மறுபடியும் மறுபடியும் நடக்குது அப்படிங்கிறத யாருமே யோசிக்கிறது இல்லையா எனக்கு தெரியல. குற்றங்கள் மறுபடியும் மறுபடியும் எப்படி நடக்குது, அதிக அளவில் நடந்துக்கிட்டே இருக்க ஒவ்வொரு நாளும் அப்படின்னா அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி யாரும் யோசிக்கிறதே இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் போலீஸ்காரன், எல்லாத்துக்கும் போலீஸ்காரன், போலீஸ்காரன் அடிச்சிட்டான், போலீஸ்காரன் இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், இதை மட்டும்தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்போது ஒரு குற்றவாளி அப்படியே ஒருத்தவனை பார்த்தோம் அப்படின்னா அந்த குற்றவாளியை திருந்தவும் விட மாட்டாங்க. அவனே திருந்தாலும் திருந்த விட மாட்டாங்க, இவங்களும் திருத்த மாட்டாங்க. சரி, அவனை எப்படி திருத்துறது? ஒன்று, அவனுக்கு முழுசாக தண்டனை, ஒரு கொலை கேஸு அப்படின்னா அவனுக்கு முழுசாக தண்டனை கிடைக்கணும். அந்த முழு தண்டனை கிடைக்காம அவனுக்கு ஓ மூணு மாதத்தில் ஜாமீன், பதினஞ்சு நாளில் ஜாமீன்னு கொடுத்து வெளில வெளில அனுப்பிடுறாங்க. இதில் பன்னெண்டு கொலை கேஸு, இருபது கொலை முயற்சி, நாற்பது கடத்தல் கேஸு, இப்படி இருக்கிறவன் எல்லாருக்கும் சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு சொல்லி அவங்களே வெளியில தான் விட்டுருக்காங்க. இப்போ அவனே நினச்சாலும் திருந்த முடியாது, திருந்தவும் விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு முழுசாக தண்டனை கொடுத்தா அவன் மொதல் ஒரு கொலை பண்ணு பண்ணதுமேவும் இல்லை மொதல் ஒரு குற்றம் பண்ணதுமேவும் அதுக்கு சட்டத்தில் என்ன தண்டனை இருக்கோ அதை முழுசாக கொடுத்தா அவன் திருந்துறதுக்கான தொண்ணூற்றி ஒம்பது சதவீத வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிகிட்டே இருப்பாங்க, குற்றம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மீதி எல்லாரும் ஜெயில் தண்டனை முழுசாக அனுபவிச்சாங்கன்னா அவங்க தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் திருந்தி நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. மீதி இருக்கிற வாழ்க்கையாவது நல்ல வாழ்க்கையாக மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் வாழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் குற்றவாளிகள் ஜெயிலுக்குள்ளே இரு இருக்கிறதால புதுசாக எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் உடனே போலீஸ்காரங்க பிடிச்சி ஈஸியாக பிடிச்சிருவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. குற்றவாளிகள் ஏற்கனவே நிறைய குற்றங்கள் பண்ணவங்க வெளியிலே தான் இருக்காங்க. இப்போ போலீஸ்காரங்களுடைய வேலை என்ன? அவங்களையும் பார்த்துக்கிட்டே இருக்கணும், புதுசாக வர்றவனையும் பார்க்கணும். எவ்வளவு குற்றவாளிகளை தான் போலீஸ்காரங்க பின்னாடியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் மக்கள் ஒன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எல்லாத்துக்கும் போலீஸ்காரனையே சொல்லிக்கிட்டு அவனும் போலீஸ்காரனும் என்ன அவங்கள வந்து கிட்டத்தட்ட ஒரு முட்டாள் மாதிரி தான் நடத்துகிறாங்க. போலீஸ்காரங்களை எல்லாரையும் ஒரு முட்டாள் மாதிரி தான் அதுவும் அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க நடத்துகிறாங்க. அப்போது ஏற்கனவே நான் பத்து டைம் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன், பத்து டைமும் அவன் வந்து ஜாமீனில் வெளில வந்திருக்கான் அப்படின்னா நான் எதுக்கு அவனை அரெஸ்ட் பண்ணணும்? நான் ஒரு வேலையை செய்கிறேன், கஷ்டப்பட்டு ஒரு நூறு அடி ஆழத்தில் ஒரு கேணியிலேருந்து நான் தண்ணி எடுத்து மேலே வைக்கிறேன். அதை ஒருத்தன் வந்து எட்டி உதச்சி அந்த தண்ணியை கேணிக்குள்ளேயே ஊற்றுவான். மறுபடியும் நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா எத்தனை, அப்போ நான் பைத்தியக்கார மாதிரி தெரியறேன்னா கேட்க தோணுமா தோணாதா? அப்போ எனக்கு கோபம் வருமா வராதா? அப்போ அந்த குடத்தை போட்டு உடைப்பனா உடைக்க மாட்டேனா? அந்த மாதிரி தான் இவனுங்க போலீஸ்காரங்க. ஏதாவது ஒரு எவனா ஒருத்தன் மாட்டுறான் அப்படின்னா அந்த டைம் அவனை அவனையும் குற்றவாளியை நினச்சி அடிக்கும் போது கோபம் வெளிப்பட்டு அது பயங்கரமான ஒரு லாக்கப் மரணங்களாக கூட நிகழ்ந்தது. பின்ன என்ன வேணும்னே அவங்களுக்கு என்ன முன் பகையா? இப்போ அதுலேயும் பிரச்சனை என்னென்னா யாரையும் ரொம்ப அடிக்கவும் முடியாது. அவன் பயங்கர திருடனாக இருப்பான், ரொம்ப கொடூரமான கொலைகாரனாக இருப்பான், அவனை கூட அடிக்கக்கூடாது, ஏன் அடித்த அப்படின்னு ஒரு அமைப்பு வரும். மேலே இருக்கிறவன் ஒன்று கேட்பான். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. இதெல்லாம் இந்த சட்டம் வந்து எப்போ ஜாமீனுங்கிறது இல்லாமல் ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணுறான், குற்றம் பண்ணுறான் அப்படின்னா, ஒரு கொடூரமான குற்றம் அப்படின்னா அந்த கொடூரமான குற்றம் அதுக்கு முழுசாக தண்டனை கொடுக்காத வரை குற்றங்கள் இங்கே குறையவும் குறையாது, அதிகமாயிட்டே தான் இருக்கும். ஃபோக்ஸோ, அதாவது சின்ன குழந்தைங்கள பாலியல் வன்முறை பண்ணுறாங்க இல்லையா, ஃபோக்ஸோ, அதில் கைது ஆனவங்க கூட சின்ன சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் குழந்தைய மேட்டுப்பாளையமில் ஒரு வாதியார் ஃபோக்ஸோவில் அரெஸ்ட் ஆனார். அந்த ஆள் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் அதில் வெளில வந்துட்டார். அப்புறம் எதுக்கு ஃபோக்ஸோ? நார்த்தில் ஒரு பொண்ணை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு அந்த குடும்பமே சேர்ந்து அந்த பொண்ணை துண்டு துண்டாக வெட்டி புதைச்சிட்டாங்க. அந்த குடும்பத்துக்கே ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த ஆறு பேர் மொத்தம் சேர்ந்து கொலை பண்ண ஆளுங்க ஆறு பேருக்கும் ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்பிட்டாங்க. ஏன் இப்போது சென்னையில் ஒரு சின்ன பையனை ஒருத்தவனை ஒரு பத்து பேர் சேர்ந்து கொ கொன்னானுங்க. அதில் ஒருத்தவனை ஜாமீன் எல்லாம் ஜாமீனில் வந்துட்டானுங்க. இப்போ அந்த பையனுடைய அப்பா அந்த கொன்னவனை கொண்டுட்டார். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த சட் இந்த இந்த மாதிரி ஜாமீன் கொடுத்து கொடுத்து வெளில அனுப்புறதுனால, குற்றவாளி குற்றம் செஞ்சவனை ஜாமீன் கொடுத்து வெளில அனுப்புறதுனால புதுசாக நல்ல நல்லவங்களாக இருக்கிறவங்க கூட பழி வாங்கணும்னு குற்றவாளியாக மாறுறாங்க. அதுக்கு அந்த சட்டம் அவனுக்கு ஒழுங்காக முழு தண்டனை கொடுத்துருந்தா அந்த பையனுடைய பெற்றவங்களுக்கும் ஒரு நிம்மதியாக இருந்திருக்கும், அவனுக்கு தண்டனை கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. ஆனால் சட்டம் தண்டனை கொடுக்கல, நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த ஆள் போய் கொலை பண்ணிட்டார். இப்போ அந்த ஆள் ஒரு குற்றவாளி, அவருக்கும் ஜாமீன் கிடைக்கும். என்ன மாதிரியான ஆளுங்கடா நீங்கள்.